எங்கண்ணா இங்கே தானா லோக்கலாண்ணா?
ஆமாம், லோக்கல் தான், இந்த ஏரியா தான்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
நம்ம லோக்கல் தானே, இங்கே தான் எதிர்த்தாப்புல தான். பயலோ எல்லாமே நமக்கு தெரியும், எல்லாம் ரோடி பயலோ தான்.
இதெல்லாம் ஏன்டா ஏன்பா சொல்கிறேன்?
வந்தேன், நம்ம லோக்கல் தான். எல்லா இடத்தையும் தேடி பார்த்தேன், ஒன்றும் கிடைக்கல. நம்மள்ட்ட இருக்குமா? காசு கூட இருந்தால் கூட கொடுத்துறேன்.
என்ன இருக்குமா?
ஒன்றும் இல்லை, பொருள் இருந்தால் கொடுங்க, காசு இருந்தால் கூட கொடுத்துறேன். ஒரே ஒரு பொருள் மட்டும்.
என்ன பொருள்? நீ பொருள் பொருள்ன்ற அப்பத்துலேருந்து என்ன பொருள்னே சொல்ல மாட்டேறியா?
தலைவாணி தலைவாணி தலைவாணி.
தலைவாணியா? தலைவாணிலாம் இங்கே எங்கப்பா கொண்டு வருவாங்க? நான் தூங்குற தலைவாணியா?
இவன் டம்மி தான் போட்டிருக்கு.
கூலிப்பு இருக்குல்ல, கூலிப்பு போதை வைப்பாங்கல்ல.
என்னது கூலிப்பா? என்ன கூலிப்பு? அந்த வாயில் வைக்கிற போதை பொருள்.
போதை.
பார்த்தா நான் போதை பொருள் வைக்கிற மாதிரியா தெரியுது?
போடுற மாதிரி தான் இருக்கீங்க.
போயிடலாம். எத்தனை வாட்டி சொல்றது, டென்ஷன் அதிகமாக ஆகுற நீ போயிடு.
அவ்வளவுதான் லிமிட், மேல கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன். போடா.
இல்ல கூலிப்பு இருக்கான்னு பேக் காட்டுங்க. இல்லைங்கிறீங்க.
அண்ணா நீ தப்பிக்க முடியாது.
உங்க என்ன
யாரை பார்த்து என்ன கேள்வி கேக்குற நீ? வா.
ஏன் நீங்க என்ன பெரிய இதுவா நீங்க?
அப்பா டக்கரமே நந்துக்கிற போயா.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஊரு வேலை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா. யார் இது? ஏன் இப்படி பாக்குறாரு?
என்ன என்னங்கடா? அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் வணக்கம்.
தண்ணி கொஞ்சம் கொடுங்கண்ணா, கேட்க ஒரு மாயிஞ்சா தான் பார்த்துட்டே இருக்கேன்.
குடிங்க.
வெயிலா இருக்கு. நல்ல தண்ணியா? குடிக்கிற?
ஆ நல்ல தண்ணி தான், குடிங்க.
ஆ சரி.
ஆ
வச்சுட்டானா? வெயில் ஓரா இருக்குல்லண்ணா?
ஆமாப்பா, வெயில் ஓரமாக தான் இருக்கு.
என்னது ஓரமா இருக்கா?
ஓவராக தான் இருக்கு.
எங்கண்ணா இங்கே தானா லோக்கலாண்ணா?
ஆமாம், லோக்கல் தான், இந்த ஏரியா தான்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
அண்ணா நான் ஃபோனே ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆள் கூட கடலில் போகிறீங்களாண்ணா?
அது கடல் போடுறேண்ணா.
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
உன் வயசுனா என் வயசுனா என்னை பார்த்து கடலில் போடுற அதே போடுறேன்னு கேட்குற?
இல்லைண்ணா ஃபோனு சார் சார் நான் என்ன சும்மா விளையாட்டு கேட்டது என்ன அம்மா கோச்சிக்கிறீங்க?
பார்த்து பேசுப்பா.
ஆஹா, இது சரிப்பட்டு வராது. வழக்கம் போல நம்ம ரூட்ல போனா தான் சரியா வரும்.
நம்ம லோக்கல் தானே, இங்கே தான் எதிர்த்தாப்புல தான்.
இதில்
அவ்வளோ எல்லாமே நமக்கு தெரியும், எல்லாம் ரோடி பேரில் தான்.
இதெல்லாம் ஏன்டா ஏன்பா சொல்கிற?
புரியல.
இந்த விஷயத்தெல்லாம் ஏன்டா ஏன் சொல்கிற? உனக்கு ரவுடி பசங்க தெரியும், அவனுக்கு தெரியும், இவனுக்கு தெரியும்.
இல்லை சும்மா சொன்னேனே, சும்மா சொன்னேனே, ஏண்ணே சும்மா சொன்னேனே.
அதெல்லாம் ஏன்டா ஏன் சொல்கிற? நீ அப்படி போய் உட்காருப்பா, இங்கெல்லாம் உட்காராத.
உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது.
ஏண்ணா டீ ரவுடின்னு பயந்துட்டீங்களா?
போ, அந்த சைடு போயிடு.
இல்லைண்ணா சும்மா சொன்னேனே, ப பயலோலாம் தெரியும் அப்படின்னு, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் பாருங்கள் பாருங்கள், கடலை போடுங்க, நீங்கள் போடுங்க.
என்னப்பா கடல்லலாம் போடுன்ற? என்ன அப்பத்துலேருந்து தகராறு பண்ணுற மாதிரியே பேசுகிற நீ?
புரியல.
கடலை போடு அதை போடுன்ற.
ஒழுங்கா பேச மாட்டியா நீ?
இல்லைண்ணே, கடல் இங்கே இருக்கான்னு கேட்டேன். எங்கண்ணா கடல் எங்கே இங்கே இங்கே?
கடல்லாம் மெரினா பீச்சுக்கு தான் நீ போகணும்.
சரி சரிண்ணா, கொடுங்கண்ணா கொடுங்க.
நீ இல்லைன்னா அங்கே போய் உக்காருப்பா, ரொம்ப தொல்லை பண்ணுற.
சாரிண்ணே சாரிண்ணே சாரிண்ணே.
என்ன சாரி பாவட அன்றாருன்னு
செல்லை ஆஃப் பண்ணுங்கண்ணா. ஏண்ணா அது ஏன் பார்த்துட்டே இருக்கீங்க?
சரி ஓகே, ஆஃப் பண்ணிட்டேன்.
வெயில் என்ன கொளுத்துது? ஒன்றும் இல்லைண்ணே, இப்போ இங்கே தான் வந்தேன்.
சரி ஆஃப் பண்ணிட்டேன் ஆஃப் பண்ணிட்டேன் சொல்லுங்கள்.
நம்ம லோக்கல் தான். எல்லா இடத்தையும் தேடி பார்த்தேன், ஒன்றும் கிடைக்கல. நம்மள்ட்ட இருக்குமா? காசு கூட இருந்தால் கூட கொடுத்துட்றேன்.
என்னது இருக்குமா?
ம்,
என்னது இருக்குமா? காசு கொடுக்குறேன், ஒன்றும் புரியல எனக்கு. நீ என்ன சொல்ல வரீங்க?
ஏய் நிறுத்து, என்ன சொல்ற?
ஒன்றும் இல்லை, பொருள் இருந்தால் கொடுங்க, காசு இருந்தால் கூட கொடுத்துறேன். ஒரே ஒரு பொருள் மட்டும், சும்மா பே
என்ன பொருள்? நீ பொருள் பொருளுன்ற அப்பத்துலேருந்து என்ன பொருள்னே சொல்ல மாட்டேறியா?
தலைவாணி தலைவாணி தலைவாணி.
தலைவாணியா? தலைவாணிலாம் இங்கே எங்கேப்பா கொண்டு வருவாங்க? நான் தூங்குற தலைவாணியா?
இவன் டம்மி தான் போட்டிருக்கு.
கூலிப்பு இருக்குல்ல, கூலிப்பு போதை வைப்பாங்கள்ல.
என்னது கூலிப்பா? என்ன கூலிப்பு? அந்த வாயில் வைக்கிற போதைப் பொருள்.
ஆமாம், போதை.
என்னை பார்த்தா நான் போதைப் பொருள் விற்கிற மாதிரியா தெரியுது? என் மூஞ்ச பார்த்தா
புரியல.
அதான
ஆ அறிவில்லை.
போதை இல்லைண்ணா. ஏன் கூலி போட மாட்டீங்களா?
இப்போ அங்கே போய் உட்காருப்பா.
கூலி போட மாட்டீங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னை பார்த்தா என்ன அது மாதிரியா தெரியுது? ஆ என்னை பார்த்தா கஞ்சா அடிக்கிற மாதிரியா தெரியுது?
கொடுங்க கொடுங்க. கஞ்சா இல்லைண்ணா, கூலிப்புண்ணா. இப்போ கொடுங்கண்ணா.
அந்த கூலிப்பு தான் சாப்பிட்ற மாதிரி ஆகுறேன் நான்.
ஆ, போடுற மாதிரி தான் இருக்கீங்க.
யார் என்னை பார்த்தா அது மாதிரி தெரியுதா?
அப்போஸ்
போப்பா நீ போப்பா, வம்புக்குன்னே வர, நீ அங்கே போய் உட்காரு. அந்த மாதிரி ஆள் தான் நான் கிடையாது. வேற ஆள் பாரு, அங்கெல்லாம் நிறைய பேர் உட்காந்துக்கிறாங்க பாரு, அவங்களெல்லாம் போய் கேளு. என்னை பார்த்தா அந்த மாதிரி மூஞ்சியா தெரியுது? போப்பா நீ அங்கே போய் உட்காருப்பா.
ஏண்ணா தர மாட்டேன்னா தர.
நீ முதல்ல ஏந்திருப்பா. உனக்கு தண்ணி கொடுத்தது தப்பாக போச்சு போச்சு.
ஓ அப்படியா விஷயம்.
அண்ணா இல்லைண்ணா இல்லைன்னு சொல்லுங்கண்ணா. சும்மா கூலி போட மாட்டீங்களா நீங்கள்? ஆ,
ஐயோ என் மூஞ்ச பார்த்தா நான் கூலி போட்டு இருக்கு.
அதான
அதான் வாயில ரெண்டு சொறி வச்சிருக்கீங்க சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு.
ஹலோ தம்பி ஏந்திருப்பா, நீ ரொம்ப பிரச்சனை பண்ற, ஏந்து போப்பா. உன் வயசுனா என் வயசுனாப்பா? ஆ அறிவு இல்லாமல் நடந்துருக்க. இப்போ கூலி சாப்பிட்ற சாப்பிட்ற மாதிரி இருக்கிறேன் நான், வாயில் வைக்கிற மாதிரி.
கூலி இல்லைண்ணா, கூலிப்புண்ணா, கூலிப்பு.
அதுவே நீ சொல்ல தெரியல. என்னை பார்த்தா நான் அது மாதிரி இருக்கு என் மூஞ்சி. போப்பா நீ அங்கே போப்பா, அங்கே போய் உட்காருப்பா, போப்பா. பாருப்பா, உன் வயசு வேற என் வயசு வேற. என்னை பார்த்தா அந்த மாதிரி கேட்கலாமா நீ?
சரி உட்காருங்க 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 உட்காருங்க.
கிளம்பா பார், அதெல்லாம் நான் நல்லா இருக்காது. போயிடு, அங்கே போயிடுப்பா நீ. அப்புறம் பிரச்சனை பிரச்சனை ஆகிடும். போயிடு நீ தூரமாக போ, அங்கே போய் உட்காரு போ. வந்துடுறாங்க இதுக்குன்னு பிரச்சனை பண்ணுறதுக்குன்னு. எங்கேருந்து தான் வருவாங்களோ.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? என்ன ரிபிள்ஸ் கீர் போட்டு வர்றியா?
அண்ணா உண்மையிலே இல்லையாண்ணா கூலி இப்போ உங்கள்கிட்ட? இல்லை இருந்தால் ஒன்றே அண்ணா.
டார்ச்சர் பண்றான்டா. அவனை அடிடா, அவனை அடிடா.
அறிவில்லையா உனக்கு? உன் வயசுனா என் வயசுனா சும்மா வந்து எனக்கு டிஸ்டர்ப் பண்ணு இருக்க.
இல்லைண்ணா, நான் போதை போட்டால் தானே எனக்கு ஏற்று.
ஐயோ என்னை பார்த்தானே அது மாதிரியா தெரியுது. போயா நீ போயா, உன்னை இந்த பக்கமாக வருவானா சொன்னல, அந்த பக்கமாக போயா.
அண்ணா காசு தலைவர்
வேற யாருன்னா போய் கேளு. அங்கே எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாரு, அங்கெல்லாம் எவ்வளோ பேர் உட்காந்துக்கிறாங்க பாரு, அங்கே உட்காந்துக்கிறாங்க பாரு, அங்கே உட்காந்து அவங்களெல்லாம் போய் கேளு. அவங்களெல்லாம் பார்த்தா தெரியல, என்ன பார்த்தா தெரியுதா உனக்கு?
வர்றா.
கிளம்பிடு. அவ்வளோ கோவம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், எனக்கு பிரச்சனை ஆகிடும்.
அண்ணா காசு கூட கொடுக்குறேண்ணா.
போயிடு.
ஒன்றே ஒன்று தானே கேட்குறேன் அண்ணா.
யோ சொல்கிறத கேளு, அப்புறம் பிரச்சனை ஆகிட போதையா.
ஒன்றே ஒன்று எடுத்து கொடுண்ணா, ஒன்றே ஒன்று எடுத்து கொடுண்ணா.
போவேன் போயா, அப்புறம் டென்ஷன் ஆகிட போகிறேன். போயா, அப்புறம் டென்ஷன் ஆனால் நீ இருக்க மாட்டேன். போயிடு அந்த பக்கம் போவான்.
நான் இருந்துட்டு தான் வரேன், வீட்டில் ஏற்கனவே இருந்துட்டேன் நான்.
தேவையில்லாதெல்லாம் பேசாத, போயிடு.
அண்ணா ஒண்ணே ஒண்ணே ஒன்று கொடு.
சொல்றதை கேளு.
அண்ணா ஒண்ணே ஒன்று கொடுண்ணா. ஏன்னா அப்படி பண்றீங்க?
அப்புறம் எனக்கு செம்ம கோவம் வந்துடும், போயிடு.
மாமா பயந்துட்டோமா, பயந்துட்டோம்.
ஒன்னே ஒன்று கொடுங்கண்ணா. அண்ணா
லூஸ் மாதிரி பேசாது. என்ன என்னை பார்த்தா நான் லூ லூஸ் கான மாதிரி ஆகுது. என்னை பார்த்தா சும்மா கேட்டுங்கிற.
ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்று கொடுங்கண்ணா.
போய் அந்த பக்கம் போயா, போயிடு, தயவு செய்து போயிடு.
ஒன்னே ஒன்று தானே கேட்குறேன்.
இல்லைன்னா எனக்கு பிரச்சனை ஆகிடும் உனக்கு.
அண்ணா வாயை பார்த்தாலே தெரியுது நீ போடுற ஆள் மாதிரி தானே.
சொல்ற கேளுங்க. கோவத்தை கலப்பாத, அந்த பக்கம் போயிடு.
எங்களுக்கு போர் அடிக்குது, எங்களுக்கு யாராவது வம்புழுக்குங்க.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
அங்க எங்கன்னா பாரு. என்னை பார்த்தா என்ன அந்த மாதிரி தெரியுது உனக்கு?
சரி விடுங்க விடுங்க விடுங்க. சரி விடுங்க.
நீ கிளம்பு கிளம்பு, அசிங்கம் பண்ணாத, போயிடு.
அண்ணா நான் கே அண்ணா நீங்கள் இல்லைன்ட்டீங்களா உங்கள்கிட்ட? நான் ஐயோ நான் இல்லைன்ட்டீங்களா இல்லைன்ட்டீங்களா?
சின்ன பையன் மாதிரி இருந்தா சின்ன பையன் மாதிரி நடந்துக்கோ. என் வயசுக்கு மரியாதை கொடு. இந்த மாதிரி தேவையில்லாதெல்லாம் பேசியிருந்தா அவ்வளோதான்.
அண்ணா இல்லைன்னு சொல்லிட்டீங்களாண்ணா?
போயிட்டு அந்த பக்கம் போயிடு. நீ அசிங்கம் பண்ணாத, போயிடு.
இல்லைன்னு சொல்லிட்டீங்களாண்ணா? உங்கள்கிட்ட இல்லை இல்லை நீங்கள் போட மாட்டீங்களா? நீங்கள் போட மாட்டீங்களா?
என் மூஞ்சினா அப்படியா இருக்கு?
சரிண்ணா சரிண்ணா உட்காரண்ணா. நான் இனிமேல் உங்கள்கிட்ட எதுவும் கேட்கணும்.
ஆ
உட்கார உட்காரண்ணா உட்கார.
ஒழுங்கா நடந்துக்கோ.
போட்டு தள்ளிடுவேன்.
ஹலோ மச்சான் எங்கே இருக்க?
சொல்லுங்க என்ன? அண்ணன் கட்சி வேலையில செய்து கொண்டிருக்கிறேன்.
ஏ இங்கே ஒன்றும் தேரவே இல்லைடா. அம்மா பக்கத்தில் உட்காந்துறான் கஞ்சா குடிக்க மாரி இருக்கானோ, கூலிப்பெல்லாம் வச்சுக்கிட்டு இல்லை இல்லைங்கிறான் பைத்தியாரவன். அம்மா தேவை வேற
யாரை பார்த்து? யாரை பார்த்து? ஆ யார் ஐயா பேசுங்கிற?
கூலியை பேசிட்டு உங்களை பேசலண்ணா.
என்னை பற்றி பேசுங்கிற? ஐயோ, உங்கத்துல உட்காந்துக்குது நான் தானே, வேற யாரையா உட்காந்துக்கிறாங்க?
பக்கத்து இல்லைண்ணா அவன் பக்கத்தில் ஒருத்தன்.
பார், அதெல்லாம் சரியில்லை. உனக்கு ஏற்கல.
ஏன்னா
நீ அந்த பக்கம் போக சொன்னல, அப்பயே போயிருக்கலாம்ல. ஆ எதுக்கு என்னை பற்றி அசிங்கம் பேசுற?
அப்போ அப்போ உங்கள்ட்ட கூலி இல்லையா?
கூலி திருப்பி திருப்பி அப்படியே சொல்லுங்கிற, டார்ச்சர் பண்ற பாரு.
சரி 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 சரிண்ணா சரி விடுங்கண்ணா விடுங்க விடுங்க விடுங்கண்ணா விடுங்க.
அவ்வளோதான். இன்னொரு வாட்டி நீ சொன்னா அவ்வளோதான்.
சரி விடுங்க விடுங்க விடுங்க.
அங்கே போடா போடா அங்க, அவ்வளோதான், போயிடு. யோ என்னதான் ஆன்சர் என்கிட்ட எதுவுமே இல்லை, போயா போடா.
அண்ணா ஆன்சி பிடி கொடுண்ணா.
அப்புறமா அவ்வளோதான், டென்ஷன் வேண்டா, போயிடுறா.
ஆன்சி பிடி கொடுண்ணா. அண்ணா ஆன்சி.
ஏய் போயிடுறா, எத்தனை வாட்டி சொல்றது, டென்ஷன் அதிகமாக ஆகுற நீ, போயிடு.
அவ்வளவுதான் லிமிட், மேல கை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன். போடா.
கண்ணில் படக்கூடாது நீ இன்னொரு வாட்டி.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
A few minutes later.
அண்ணா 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 உங்கள் பாக்கெட்டை மட்டும் செக் பண்ணிக்கிறேன். நீங்கள் பொய் சொல்கிற மாதிரி இருக்குண்ணா. அண்ணா இல்லை இல்லைண்ணா பாக்கெட்டை செக் பண்ணிக்கிறேண்ணா.
என்ன பார்த்தா என்ன தெரியுது உனக்கு? மயிர் மாரி பேசுற, புடிங்க நீ. எத்தனை வாட்டி சொல்றது, பெரிய பொறுப்பா நீ?
அண்ணா இல்லைண்ணா பாக்கெட்டை உங்கள்கிட்ட இல்லை இல்லை பாக்கெட்டை காட்டுங்க.
நிறைய பொறுப்பு தான் நான் பார்த்து வந்துட்டேன், நீ போ.
உங்கள் உங்கள் பாக்கெட்டை காட்டுங்க.
என்ன கோதாம் பருப்பா நீ? என்ன பாதாம் பருப்பா?
உங்கள் பாக்கெட்டை காட்டுங்க.
ஏ போயா, அறிவு இல்லாம.
உங்கள் மூஞ்ச பார்த்தாலே கூலி போடுற மாதிரி தான் இருக்கு. நீங்கள் பாக்கெட்டை காட்டுங்க.
ஐயோ அறிவு அவ்வளோதான், போயா, அறிவு இல்லாம நடந்துக்கிற.
அண்ணா ஏன்
போயா, வந்தா அடிச்சு மூஞ்சிலாம் கீச்சிருவேன், பருப்பு மாதிரி நடந்துக்கிற எப்போ பார்த்தாலும். யோ யோ போயா,
பேக் செக் இல்லை கூலி இருக்கான்னு பேக் காட்டுங்க.
யோ போயா போயா போயா, நீ நீ தப்பிக்க முடியாது வா.
உங்கள்கிட்ட இல்லைங்கிறீங்களே. ஆ அண்ணா உங்கள் பே உங்கள் பே என்ன தப்பிக்க முடியாது?
யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற நீ? வா வெளியே.
ஏன் நீங்கள் என்ன பெரிய இதுவா நீங்கள்?
அப்பா டக்கர் மாதிரி நடந்துக்கிற, போயா.
அண்ணா கொடுங்கண்ணா.
நாங்கள் எவ்வளோ அப்பா டக்கர்லாம் பாட்டு வந்துக்கிறோம் தெரியுமா? போ.
அண்ணா
யோ வாயா, பார்த்துக்கலாம், வெளியே போய் பார்த்துக்கலாம் வாயா. உனக்கு பஞ்சாயத்து வைக்கிறேன் வா. நீ எப்பயோ தப்பிக்க முடியாது வா, உனக்கு வைக்கிறேன் வா.
என்ன பத்தி அண்ணா உங்கள் பேக் காட்டுங்க. உங்கள்ட்ட கூலி என்னத்தை மறக்கிறேன்
இதோட நீ மறந்துடுவ எல்லாத்தையும். நான் கேட்ட பாரு, அது நீ மறந்துடுவ வா.
அண்ணா?
என்ன நான் கேட்டேன் என்கிட்ட?
சட்டை எழுதி கை எடுங்க. சரி கேட்டது தப்பு தானே?
வா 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 வா, பஞ்சாயத்து வைக்கிறேன் வா.
கேட்ட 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 தப்பு தானே? அண்ணா கேட்டது தப்பு தானே?
வா வா, வெளியே வா, வெளியே வா, பார்த்துக்கலாம், வெளியே வா, பார்த்துக்கலாம்.
அண்ணா.
ஏய், இங்க நான் தான் கிங், நான் வச்சதான் ரூல்ஸ். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.